Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் எழுபத்தி எட்டாவது நாமம் முதல் எண்பத்தி மூன்றாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மகாகணேச நிர்பின்ன விக்னயந்திர பிரகர்ஷிதாயை நமக என்பதாகும். மகாகணேசனால் விக்னயந்திரம் தூளாக்கப்பட்டதைக் கண்டு மகிழ்ந்தவள். அம்பிகையின் படைகளுடன் வீரப்போரில் ஈடுகொடுக்க முடியாத பண்டாசுரன் தனது சகோதரன் விசுக்ரனின் உதவியை நாடினான். ஏனெனில் விசுக்ரன் மாந்திரீகத்தில் வல்லவன். தீய சக்திகளை ஏவிவிடும் மாயச் செயல்கள் பலவும் கற்றவன். அவன் தேவியின் படைக்கு வெற்றி கிடைக்காமல் இடையூறுகளை ஏற்படுத்த ஓர் எந்திரத்தை செய்தான். அதுவே ஜெயவிக்ன யந்திரமாகும். அது ஏவல் பின்னி சூன்ய தகட்டை போன்றது. அம்பிகையின் சக்தி சேனைகள் முகாமிட்டிருந்த பாடி வீட்டில் அந்த எந்திரத்தை தந்திரமாகச் சென்று வைத்து விட்டான் விசுக்ரன். அதன் விளைவாக சக்தி சேனை போரில் வெற்றி பெற இயலாமல் தடைகள் ஏற்பட்டன. அதனை உணர்ந்த ஸ்ரீ லலிதாம்பிகை காமேஸ்வரனை நோக்கினாள். அப்போது அங்கு கணேசர் தோன்றினார். பல வகையான ஆயுதங்களுடன் அங்கு தோன்றிய கணபதி, தாயே, தங்களின் கட்டளை என்ன என்றார். குழந்தாய், விசுக்ரனின் மாயைகளை தகர்த்திடு என்றாள் அம்பிகை. கண நேரத்தில் கணபதி விசுக்ரன் வைத்த தகட்டை கண்டுபிடித்தார். தமது துதிக்கையால் அதனை தகர்த்து தூளாக்கினார். அதன் பின் வாராகி விசுக்ரனையும் அழித்தாள். சக்தி சேனைக்கு வெற்றிகள் தொடர்ந்தன. விக்ன யந்திரத்தை கணபதி செயலிழக்கச் செய்துவிட்டார். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் எழுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தி எட்டாவது நாமங்களான காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராயை நமக என்றும் ஓம் மகாகணேச நிர்பின்ன விக்னயந்திர பிரகர்ஷிதாயை நமக என்ற நாமத்தையும் நாம் ஜபித்து வந்தால் ஏவல் பின்னி சூனியங்கள் நம்மை அண்டாது. மாந்திரிகத்தால் விளையும் தீங்குகள் அனைத்தும் அகலும். தொடரும் நாமம் ஓம் பண்டாசுரேந்திர நிர்முக்த சஸ்திர பிரத்யஸ்திர வர்ஷின்யை நமக என்பதாகும். பண்டாசுரன் என்னும் அசுரத் தலைவன் விடுத்த ஆயுதங்களுக்கு எதிராக பானங்களை பொழிந்தவள். கையில் பிடித்தபடி எதிரியை தாக்கும் படைக்கலன்களை சஸ்திரம் என்றும், வீசி எறிந்து எதிரியை தாக்கும் பானங்களை அஸ்திரம் என்றும் கூறுவர். கத்தி, கதை, தண்டாயுதம், வாள் போன்றவை சஸ்திரங்களாகும். எரியீட்டி, அம்புகள் போன்றவை அஸ்திரங்களாகும்.
பண்டன் விடுத்த சஸ்திரங்களுக்கு எதிராக அம்பிகை அஸ்திரங்களை பொழிந்தாள். காரணம் என்னவென்றால், பண்டாசுரன் மிகவும் அருகில் இருந்து அம்பிகையுடன் நேருக்கு நேராக போரிட்டான். தனக்கு அருகில் அம்பிகை இருப்பதாக எண்ணி அவளை தாக்க கதையை ஓங்குகிறான். அதற்குள் அம்பிகை வெகு தொலைவு சென்று விடுகிறாள். வெற்று வெளியில்தான் அவனது கதை சுழல்கிறது. தொலைவிலிருந்து சிரித்தபடி தேவி பல பாணங்களை அவன் மீது பொழிகிறாள். தனது துஷ்ட குழந்தையிடம் சற்றே விளையாடுகிறாள் ஸ்ரீமாதா. கடவுளின் அருள் கிடைத்துவிட்டது என்று கர்வம் கொண்டு அந்த திருவருளை தீய வழியில் பயன்படுத்துவோரை அக்கடவுளே எட்டியிருந்து தாக்குவார். மற்றும் தெய்வத்துக்கு எதிரான கருத்துக்களை கண்டிப்பவர்கள் தூரத்திலிருந்தே தாக்கி வெல்லப்படுவார்கள் என்பதும் உட்கருத்தாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் கராங்குலி நகோத்பன்ன நாராயண தசாகிருத்யை நமக என்பதாகும். கைவிரல் நகத்தின் நுனியில் நாராயணனின் தசாவதாரங்களை தோற்றுவித்தவள். பண்டாசுரன் சர்வாசுர அஸ்திரம் என்ற கணையை தேவியின் மீது விடுத்தான். அப்போது போர்க்களத்தில் இரண்யன், ராவணன், சிசுபாலன் போன்ற அசுர வடிவங்கள் தோன்றின. அப்போது அசுர கூட்டத்தின் பலமுனை தாக்குதல் நிகழ்ந்தது. சற்றும் அஞ்சாத அம்பிகை தனது கைவிரல் நுனியை உயர்த்தினாள். அவளது பத்து விரல்களில் இருந்தும் திருமாலின் பத்து அவதாரங்களும் தோன்றின. அதாவது தேவி மிக எளிதாக தசாவதார அஸ்திரத்தை விடுத்தாள். அவ்வஸ்திரத்தால் தோன்றிய நரசிம்மர் இரண்யனை அழித்தார். ராமர் ராவணனை அழித்தார். ஒரே நேரத்தில் திருமாலின் பத்து அவதாரங்களைக் கண்ட தேவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். தேவி பரத்வத்தை நிலைநாட்டும் நோக்கத்துடன் தேவியின் நகக்கணுவிலிருந்தே திருமாலின் தசாவதாரம் தோன்றியது என்று கூறுவது பொருந்தாது. ஏனெனில் பண்டன் விடுத்த சர்வாசுர அஸ்திரத்திற்கு மாற்றாக விடுத்த அஸ்திரத்தின் விளைவே இங்கு குறிப்பிடப்படும் நாராயண தசாகிருதி என்று நாம் தெளிதல் வேண்டும். பண்டாசுரன் சர்வாசுர அஸ்திரத்தை பெற்றிட பல காலம் தவம் செய்தான். ஆனால் அம்பிகையோ மிக எளிதாக தனது கைவிரல் நுனியிலிருந்தே அவற்றுக்குரிய எதிர்கணையை விடுத்தாள் என்ற நயம் தோன்ற வாக்தேவிகள் அழகுற வர்ணிக்கின்றனர். தொடரும் நாமம் ஓம் மகா பாசுபத அஸ்திர அக்னி நிர்தக்த அசுர சைனிகாயை நமக என்பதாகும். மகா பாசுபத கணையின் நெருப்பால் பண்டனின் படைகளை பொசுக்கியவள். அசுரப் படைகள் அனைத்தையும் தேவியின் மகா பாசுபத கணையின் நெருப்பு அழித்து விட்டது. பாசுபத கணைக்கு சிவபெருமானின் ஐந்து மூர்த்தங்களில் நான்காவதான ஈஸ்வரன் அதிதேவதை.
மகா பாசுபத கணைக்கு அதிதேவதை அவரது ஐந்தாவது மூர்த்தமான சதாசிவனாவார். பாசுபதம் பார்த்தனுக்கு ஈசனால் கொடுக்கப்பட்டது. மகா பாசுபதம் பராசக்திக்கு மட்டுமே அளிக்கப்பட்டது. தொடரும் நாமம் ஓம் காமேஸ்வராஸ்திர நிர்தக்த ச பண்டாசுர சூன்யகாயை நமக என்பதாகும். காமேஸ்வர கணைகளால் பண்டாசுரனையும் அவனது சூன்ய நகரத்தையும் அழித்தாள். இறுதியாக பண்டாசுர வதம் நிகழ்கிறது. காமேச கணை அசுரனையும் அசுர நகரத்தையும் ஒரே நேரத்தில் அழித்தது. பண்டனது நகரங்கள் இரண்டு. அவை சோனிதம் மற்றும் சூன்யகம் ஆகும். சோனிதம் என்பது நம்முள் இருக்கும் இரத்தம், சூன்யகம் என்றால் இல்லாதது, அதாவது இல்லாததை இருப்பதாக நினைக்கும் மாயை. காமேச கணை என்பது அறிவுக்கணல். அறிவுக்கணல் இரத்த திமிர் மாயை ஆகிய இரண்டையும் அழிக்கிறது என்பதே இதன் உட்கருத்தாக அமைகிறது. நிறைவாக வரும் நாமம் ஓம் பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவாயை நமக என்பதாகும். பிரம்மன், திருமால், இந்திரன் முதலிய தேவர்களால் துதிக்கப்பட்டவள். உபேந்திரன் திருமால், மகேந்திரன் அமராவதியை ஆளும் தேவேந்திரன். ஏனைய தேவர்களும் அம்மூவருடன் சேர்ந்து பண்டனை அழித்து தங்களை காத்த அம்பிகையின் பெருமைகளை கூறி துதித்தனர். தேவர்களின் பணிக்காகவே அம்பிகை சிதக்னி குண்டத்திலிருந்து தோன்றினாள். பண்டாசுரன் ஏற்படுத்திய இடையூறுகளினால் அவர்களின் பணிகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இனி அவை செவ்வனே நடைபெறும். தங்களின் பணி இனிது நடக்க உதவிய அம்பிகைக்கு நன்றியும் வணக்கமும் செலுத்தும் வகையில் தங்களுக்குள் முதல்வர்களான பிரம்மன், விஷ்ணு, இந்திரன் ஆகியோர்களுடன் கூடி அனைத்து தேவர்களும் அம்பிகையின் புகழை பாடி துதித்தனர். நாளைய தினம் முதல் நாம் அம்பிகையின் மந்திர ரூபத்தை தரிசிப்போம். செல்வங்கள் பொங்கி வரும், நல்ல தெள்ளறிவு எய்தி நலம் பல சார்ந்திடும். அல்லும் பகலும் இங்கே இவை அத்தனை கோடி பொருளில் உள்ளே நின்று வில்லை அசைப்பவளை, இந்த வேலை அனைத்தையும் செய்யும் வினைச்சியை, தொல்லை தவிர்ப்பவளை நித்தம் தோத்திரம் பாடித் தொழுதிடுவோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் எழுபத்தி எட்டாவது நாமம் தொடங்கி எண்பத்தி மூன்றாவது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.